JK YouTube channel.
திமுக ஆட்சியில் மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்வை கண்டித்து கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க வேலூர் புறநகர் மாவட்ட கழக சார்பில் அணைக்கட்டு பஜார் வீதியில் எம்ஜிஆர் சிலை அருகில் மாவட்ட கழக செயலாளர் தா. வேலழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், வியாபாரிகள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் முழக்கம் திமுக அரசை கண்டித்து வெளிப்படுத்தினார்கள். கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
அணைக்கட்டு தொகுதியில், அணைக்கட்டு ஒன்றியத்தில் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற அணைக்கட்டு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் பாபுஜி அவர்களே, அண்ணன் ஆனந்தன் அவர்களே, பள்ளிகொண்டா பேரூராட்சி செயலாளர் அண்ணன் உமாபதி அவர்களே, வேலூர் ஒன்றிய செயலாளர் அண்ணன் நாகராஜ் அவர்களே, மணிமாறன் அவர்களே, பெண்ணாத்தூர் பேரூராட்சி செயலாளர் சகோதரர் ஜோதிகுமார் அவர்களே, கணியம்பாடி ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சிவராமன் அவர்களே மற்றும் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட பிரணி செயலாளர்களே, குடியாத்தம் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் JKN Palani அவர்களே, குடியாத்தம் ஒன்றிய கழக செயலாளர்கள்.